வணக்கம். நிழற்குடை படத்தோட ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து தேவயானி வந்து லீட் ரோலாக நடிச்சிருக்காங்க. படத்தில் வந்து விஜித் அப்புறம் வந்து கண்மணி வந்து மெயின் கேரக்டராக நடிச்சிருக்காங்க. அப்புறமா ஹீரோ ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு குழந்த பிறக்குது. வெவ்வேறு மதத்தை சார்ந்தவன்றதுனால அவங்க அப்பா அம்மா வந்து அவங்கள வந்து நிராகரிச்சிடறாங்க. அதனால் வந்து தனியாக அப்பார்ட்மெண்ட் எடுத்து தங்குறாங்க. அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அவங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறதுனால வந்து அந்த குழந்தைய பார்த்துக்கிறதுக்காக ஒருத்தரை நியமிக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க பாய் ஃப்ரெண்டோட வந்து ஜாலியாக இருக்கிறதுக்காக அந்த குழந்தைக்கு வந்து தூக்க மருந்து கொடுத்துட்டு ஜாலியாக இருக்காங்க. அந்த நாட்களாக ஆக பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு வந்து ஃபிக்ஸ் வந்துடுது. அதனால் விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த வாட்ச்மேன் கூப்பிட்டு இந்த மாதிரி சொல்கிறாரு, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, அந்த பொண்ணு வந்து வேறு ஒரு சாப்பாடு கொடுக்குறேன்னு வராரு, அதனால் வந்து தப்பாக இருக்குது, நீங்கள் விசாரிங்க அப்படின்றாங்க. விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அது தப்புன்றதை ஒத்துக்கிறாங்க அந்த குழந்தைய பார்த்துக்கிற பொண்ணு. அதனால் வந்து என்ன பண்ணுறாங்க, அது வந்து நடந்துகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு வந்து பர்த்டே வருது. தன்னோட பொண்ணை பர்த்டே வந்து இது அனாதை, அதாவது முதியோர் இல்லத்தில் கொண்டாடலாம்னு சொல்லி முடிவு பண்ணி முதியோர் இல்லத்துக்கு போகிறாங்க. அங்கே முதியோர் இல்லத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேவயானி வந்து முதியோர் ஒரு சிங்களத்து பெண்ணை வந்து எல்லோரையும் போரில் இருந்ததுனால குடும்பத்தையே வந்து ஒரு முதியோர் இல்லத்தில் வந்து சர்வீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே வந்து இந்த குழந்தையும் அவங்களும் பழகும்போது ரொம்ப இதுவாகிறதுனால வந்து கனெக்ட் ஆகிறதுனால வந்து இவங்களே பார்த்துட்டா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க முடிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தைய பார்த்துக்கிறதுக்காக அது வந்து தேவயானி வராங்க. தேவயானி வந்து அந்த குழந்தைய பார்த்துக்கிறாங்க. அவங்க ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக போகிற மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்தப்ப அதாவது கொஞ்சம் படம் செகண்ட் ஹாஃப்க்கு அப்புறமா வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மகள் ஒரு அம்மா எப்படி ஒரு பாசம் இருக்கும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா திரையில் வந்து ரொம்ப சிறப்பாக வந்து தேவயானி வந்து அவங்களோட நடிப்பை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. தன்னோட குடும்பத்தையே இழந்துட்டேன், அதனால் வந்து சரி இந்த குழந்தை நமக்கு கடவுள் கொடுத்துருக்க வரம், அதனால் அதை வந்து நம்ம பார்த்துக்குவோம் அப்படின்னு முடிவு பண்ணி வந்து பார்த்துக்கிறாங்க. பார்த்துக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த குழந்தைக்கு வந்து காணாமல் போயிடுறாங்க திடீர்னு. அப்போ வந்து போலீஸ் விசாரிக்கும் போது வந்து அவங்க அம்மா வேணா வயிற்றுல பிறந்தது, வயிற்றுலேருந்து பெற்றிருக்கலாம், ஆனால் நான் வந்து தோளில் சுமந்துருக்கேன் அந்த குழந்தைய, அதனால் அந்த குழந்தை என்னோட, அது குழந்தை என்னோடய குழந்தை தான், அதனால் தயவுசெய்து கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு போலீஸில் வந்து அவங்க பேசுகிற டயலாக், அவங்களோட எக்ஸ்ப்ரெஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா திரையில் பார்க்குற நம்மளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கண் கலங்க வைக்குது. ஏன்னா அந்த மாதிரி வந்து அவங்களோட ஆக்டிங் இருக்குது. அதே மாதிரி அவங்க அந்த குழந்தைய பார்த்துக்கிற ஒரு ஆயாம்மா மாதிரி இல்லாமல் ஒரு அவங்களுக்கு பிறந்த குழந்தைய எப்படி பார்த்துப்பாங்களோ அது மாதிரி ஒரு அந்யோன்யமான ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப்பை வந்து கண் கலங்க வைக்குது. படம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நிழற்குடை வந்து இந்த வாரத்தில் வந்து சிறப்பான ஒரு திரைப்படமாக இருக்குது. எல்லோரும் தேட்டரில் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.